கையில ஒரு ஐம்பது லட்சம் வச்சுட்டு ஈரோட்ல ஒரு நல்ல ரியல் எஸ்டேட்ல இன்வெஸ்ட் பண்ணி பல மடங்கு லாபம் பார்க்கணும்னு யோசிக்கிறீங்களா? அப்போ இந்த வீடியோ உங்களுக்கானது தான். ஈரோடோட அடுத்த பெரிய வளர்ச்சி பெறக்கூடிய ஒரு ஹாட்ஸ்பாட் எதுன்னு தெரியுமா? நம்ம கரூர் ரோடு தான். ஆர்டி காலேஜுக்கு நேர் எதிரில் உங்க எதிர்காலத்துக்கும் முதலீட்டிற்கும் ஒரு அருமையான இடம் Om Muruga Garden. இது முதலீடு செய்ய மட்டுமல்ல, எதிர்காலத்துல உங்க கனவு இல்லம் கட்டுறதுக்கும் சரியான இடம். டிடிசிபி அப்ரூவ்ட் மனைங்கிறதுனால உங்க முதலீடு ஹண்ட்ரட் பர்சன்ட் பாதுகாப்பானது. எக்ஸலண்டான கனெக்டிவிட்டி இருக்கிறதுனால ஃபியூச்சர்ல உங்க இன்வெஸ்ட்மெண்ட்க்கு நல்ல அப்ரிசியேஷன் இந்த லேண்ட்ல கிடைக்கும். சைட்ல இருந்து புதிய சோலார் பஸ் ஸ்டாண்ட் வெறும் நாலு கிலோமீட்டர்ல, நகரத்தை இணைக்கிற ரிங் ரோட் மூணு கிலோமீட்டர்ல, புதிய ஆர்டிஓ ஆஃபீஸ் ரொம்ப பக்கம், அமிர்தா ஸ்கூல் கூட மூணு கிலோமீட்டர்ல இருக்கு. ஆர்டி ஸ்கூல் எல்லாமே ரொம்ப ரொம்ப பக்கத்துல. RD College ஐநூறு மீட்டர்லயே அமைஞ்சிருக்கு. Ring road, new bus stand, R T O ஆஃபீஸ்னு அரசாங்கம் திட்டங்கள் எல்லாமே இங்க இருக்கு. நம்ம சோலார் பஸ் ஸ்டாண்ட் பக்கத்துல அரசாங்கம் ஒரு பிரம்மாண்டமான புதிய மொத்த ஒருங்கிணைந்த காய்கறி மற்றும் மளிகை சந்தை வளாகமும் கட்டுறாங்க. இதனால நம்ம இடத்தோட மதிப்பு எதிர்காலத்துல பல மடங்கு உயர்றதுக்கு நூறு பர்சன்ட் உறுதி. இது எல்லாத்தையும் தாண்டி இந்த பகுதியில நிலத்தடி குடிநீர் ரொம்ப நல்லா இருக்கு. செக்யூர்டான கேட்டட் கம்யூனிட்டி, காம்பவுண்ட் வால், முப்பத்தி மூணு அடி தார் சாலை, மழைநீர் வடிகால் வசதி, சோலார் ஸ்ட்ரீட் லைட்ஸ், தடையில்லாத இபி கனெக்ஷன், எல்லா விதமான முதல் தர அடிப்படை வசதிகளும் செஞ்சிருக்காங்க. இப்படிப்பட்ட ஒரு பிரைம் லொகேஷன்ல மனையோட விலை என்ன தெரியுமா? ஒரு சதுரடி வெறும் ரெண்டாயிரத்தி இருநூறு மட்டுமே. ஆமா, இந்த சைட்டை சுத்தி பாருங்க, கிட்டத்தட்ட பதினஞ்சு சைட்டுக்கு மேல அமைஞ்சிருக்கு. இங்க இருக்கிறதுலயே பெஸ்ட் பிரைஸ் நம்ம சைட்டு தான். அதுவும் ஆன் ரோட் மேலேயே அமைஞ்சிருக்கு. நம்ம சைட்டை சுத்தி பயங்கரமான வளர்ச்சி ஆயிட்டு இருக்கு. இங்க ரெண்டாயிரத்தி அறுநூறு சதுரடியிலிருந்து நாலாயிரத்தி நூறு சதுரடியாக மனையை பிரிச்சிருக்காங்க. உங்க தேவைக்கு தகுந்த மாதிரி மனைகளை நீங்க வாங்கிக்கலாம். இது டிடிசிபி அப்ரூவ்னால எண்பது பர்சன்ட் வரைக்கும் பேங்க் லோனும் கிடைக்கும். இந்த இடம் ஈரோடோட மெயின் லொகேஷன்ல மக்கள் குடியிருப்புக்கு மத்தியில் அமைஞ்சிருக்கிறதுனால மனைகள் ரொம்ப வேகமா வித்துரும். உங்க முதலீடு பல மடங்கு பெருக, புது வீடு கட்ட நம்ம Om Muruga Garden ஒரு சரியான இடம். உடனே ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்க. சைட்டுக்கு நேர்ல வந்து பாருங்க. அப்பதான் இந்த சைட் எவ்வளவு வேல்யூபிளான விஷயங்கிறது உங்களுக்கு தெரியும். Om Muruga Garden, Karur Road, Erode, nine zero nine five zero three seven zero seven zero, nine eight four two four three seven double eight seven.